கடைசி மூச்சு வரையில் இங்கே இருக்கிறதுன்னு வச்சு வந்திருக்கிறேன். ஆனால் விதி நமக்கு தெரியாது. திருப்பி உடம்பு முடியாம கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா எனக்கு தெரியாது. விதி முடிஞ்சு கூட்டிகிட்டு போனாலும் சரி, விதி வலியதுன்னு என் பொண்ணு கூட்டிகிட்டு போயிட்டாலும் சரி, இது
அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் சூரவி பேசுகிறேன். மாரி சாருடைய நேர்காணல் வீடியோவில் இதுதான் கடைசி வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவருடைய நேரடி குரு நடராஜன் சார்கிட்ட இருந்த அனுபவத்தை சொல்லியிருக்காரு. இந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ எடுத்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய பையன் முகேஷ் தான். நன்றி, வணக்கம்.
ஏன்னா வராமல் போயிடுச்சு அந்த படம் அப்படின்னு இருக்கும். இது ஓவியன் ஒருத்தனுக்கு தான் இந்த அனுபவம் உண்டு. அவனுக்கு வெளியில் சொல்ல தெரியாமல் இருப்பான் ஓவியன். இந்த அனுபவத்தை அவனால் வெளியில் சொல்ல தெரியாமல் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஓவியனும் இந்த பிரசவ வலியை அனுபவிக்கிறது உண்டு. அவன் சின்னவன் பெரியவன்லாம் கிடையாது, அவன் அவனுக்கு ஏற்ற மாதிரி அந்த இது. நான் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது அப்போ ஹிந்தி படங்கள் தான் வரும் நிறையா எங்கள் ஊர்லெல்லாம். ஒரு படம் இந்த சைஸோட கொஞ்சம் பெருசு எழுதியிருந்தேன். அந்த நடிகை யாருன்னு கூட எனக்கு தெரியாது, அதை பார்த்து எழுதியிருந்தேன். எங்கள் அண்ணாங்க அவரோட ஃப்ரெண்டெல்லாம் வந்தோடனே, ஏய் மதுபாலாடா அப்படின்னாங்க. ஆஹா அப்படின்னு நினச்சிட்டு, ஓ இவ மதுபாலா போல இருக்கு, ஆனால் பார்த்த படம் அப்படியே இருந்ததுன்ட்டு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. அது இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. அது எப்படா மதுபாலான்னு கண்டுபிடிச்சேன்னு இவன் அவனை கேட்குறான். அவன் சொன்னா, இல்லைடா அந்த மதுபாலாவுக்கு இங்கே ரெப்பை இருக்கும், மற்ற நடிகைக்கு இந்த ரெப்பை வீக்கம் இருக்காது அப்படின்னா. ஓஹோ சரி, அவள் தான் மதுபாலா. எனக்கு சொல்கிறேன், அப்போது ஐடென்டிட்டி பண்ணுறாங்க. அதுவும் கொஞ்சம் தாடை இறங்கியிருக்கலாம், இந்த தாடை நகர்ந்து போயிருக்கலாம், ஆனால் மதுபாலா மாதிரி இருக்குன்ட்டாங்க இல்லையா? அது நமக்கு சக்ஸஸ் தான். அதுதான் ஓவியம். அதனால் இதெல்லாம் ஒரு கிஃப்ட்டு. நல்ல வேளை ஏதோ நான் வந்து நான் தான் மாரடிச்சுக்க மாட்டேன். ஏதோ ஒரு லட்சியத்தோடு கிளம்பி வந்தேன், இது மாதிரி இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் அது மாதிரியே இருக்கிறேன், அவ்வளோதான். அதுதான் உண்மை. ஏன்னா ரஷ்யன் ஆர்டிஸ்ட்டை மெயின் பண்ணி தான் வந்தேன் நான். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவங்க எழுதுனதை ஃபோட்டோவாங்கிற மாதிரி இருக்கும். கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் இருக்கும், பெயிண்டிங் ஸ்ட்ரோக் இருக்கும். இவ்வளோ தூரத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ தாங்கிற மாதிரி இருக்கும். கண்ணெல்லாம் அப்படியே கண்ணாடி மாதிரி பண்ணியிருப்பாங்க ஆயில் பெயிண்டில்.
அந்த குழந்தை கண்ணு அப்படியே கண்ணு கண்ணு அப்படியே ஒரு மாதிரி.
அதோட தாக்கம் தான் அது.
பயங்கரமா இருக்கு.
அதனால தான் நான் பெருமிதமாக சொல்கிறேன், பெருமையாக இல்லை பெருமிதமாக சொல்கிறது என்னென்னா, ஏதோ ஒரு ஐடியாவோடு வந்தேன், அது ஓரளவுக்கு வசப்பட்டது. அது பாரதி சொன்ன மாதிரி வசமாவது வேண்டும்பாங்கல்ல, அது மாதிரி வசப்பட்டது.
இது உங்களை மாதிரி லைஃப் அமையிறது பெரிய விஷயம். ஏன்னா முழுமையா அதுலயே இறங்கி பண்றது பெரிய விஷயம்.
இறங்கிட்டேன். ஆமாம். ஆனால் நிறைய
இப்போ நாங்க கம்பெனியில் ஒர்க் பண்றோம், வேற அப்படி இது ஒரு முழுமையா அதுல இறங்க.
இல்லை, நான் வந்து எங்கள் வீட்டில் கவர்மெண்ட் ஜாபுக்கு போக சொன்னாங்க, நான் போக முடியாதுன்ட்டேன். டைப்ரைட்டிங் கற்றுக்கிட்டேன், அது நல்லா வர ஆரம்பிச்சது. நான் சொல்ல புரியுதுங்களா உங்களுக்கு? ASDFH ஹெச்னு தேடி கீடி முதல் அடிப்போம். அப்புறம் சென்டென்ஸ் போயிடும். சென்டென்ஸ் வந்தோடனே எனக்கு ஒரு ஞாபகம் ஞானோதயம் வந்தது. என்னென்னு அவங்க வந்து சொன்னாங்களே, இந்த தடவை அக்டோபருக்கு நீ அப்பியர் ஆகலான்னாரு இன்ஸ்டியூட்காரரு. அன்னிலேருந்து டிமிக்கி அடிக்க அடிச்சு ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா நல்லா வந்துருச்சு, பாஸ் பண்ணிட்டோம்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு போம்பாங்க, ஒரு கிளரிக்கல் போஸ்ட்டுக்கு போ, பென்ஷன் வரும், அது வரும், இது வரும். நான் வந்து முடிவு பண்ணி வச்சுட்டேன் இதுக்குன்னு என் லைஃப் பண்ணிட்டு. அதனால டைப்ரைட்டிங்கை விட்டுட்டேன். நிறைய தொழிலெலாம் கற்றுக்கிட்டேன் நான். ஆனால் அது வளர்ச்சி அடையும் போது விட்டுருவேன். ஏன்னா இது கெடுத்துடக்கூடாதுன்ட்டு இப்படியெல்லாம் விட்டு விட்டு தான் வந்தேன் நான். ஆனால் ஒரே கோல் தான், அந்த இதுலேருந்து தவறுனதே கிடையாது. இந்த ஆர்ட்டை தவிர வேறு எதுவுமே.
வேற எதுவுமே
பாட்டு கற்றுக்கிட்டேன், ஃப்ளூட்டு கற்றுக்கிட்டேன், கராத்தே கற்றுக்கிட்டேன்.
எல்லாம்
ஆனால் எல்லாமே அதோட அந்த லெவல் வரும்போது விட்டுடுவேன். ஏன்னா இதுக்கு போயிடாமல் இருக்கணும்னுட்டு. அது
ஃபேமிலியுமே அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டீங்க, பொண்ணுங்களை படிக்க வைக்கிறது.
எல்லாம் படிக்க வச்சு நல்லாவே எல்லாமே நல்லா படித்தவங்க எல்லாம். ரொம்ப எனக்கு வந்து பெண்களை மதிக்கணுங்கிறவன் சார் நான். பாரதியார் மாதிரி பெரியார் இருந்தார்ல, பெரியாரை வந்து இவங்க வந்து வேற ஆங்கிள் எடுக்கிறாங்க. பெரியாரை இந்த இன்னைக்குள்ள சமூகம் இருக்குல்ல, அது வந்து பாப்பானை திட்டுறதுக்காகவும்
ம் ம்
திராவிடர் அந்த கிண்டன்னு அப்படி இருக்கிறாங்க. ஆனால் அவர் சொன்னதை எவனுமே ஃபாலோ பண்ணல.
அதான் அதான்.
பெரியார் என்ன சொன்னாரோ, அதாவது இப்போ காந்தி ஒரு 10 விஷயம் சொன்னார்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எது சாதகமாக இருக்கு அதை மட்டும் காந்தி சொன்னார் காந்தி சொன்னார்னு எடுத்துக்கிறோமே ஒழிய காந்தி சொன்னதெல்லாம் ஒன்றும் எடுத்துக்கல.
ம்
அதே மாதிரி தான் பெரியார் பெண்கள் உரிமை அவ்வளோ கொடுக்கணுங்கிறார் அவர்.
ம்
பெண்கள் மேலே அவ்வளவு இது கொடுக்குறாரு. எந்த பயலாவது சாராயம் போட்டுட்டு வர்றானே, பெண்களை மதிக்கிறானா, வீட்டுக்கு அவ சாப்பிட்டாளான்னு கேட்குறானா சொல்லுங்க. ஆனால் பெரியாருமா
ஆமா.
பாரதியார் தான் சொன்னான். பாரதியார் வந்து பெரியார் அப்புறம் வந்தார், அவர் காலத்துல வந்திருக்காரு. ஆனால் பாரதியார் வந்து தைரியமாக முழக்கமிட்டவன் அவன். பெண்மை சுதந்திரத்துக்காக பாடுபட்டவன், பெண்களோட சுதந்திரத்துக்காக பாடுபட்டவன். என்னங்க அந்த காலத்தில் மொட்டை அடிச்சிருவாங்க குழந்தைங்களை. குழந்தைங்க சின்ன குழந்தை இருக்குல்ல, அதுக்கு அந்த காலத்தில் சின்ன குழந்தையிலே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க.
ம். ம்.
7 வயசில் கல்யாணம், 12 வயசில் அவன் செத்து போயிடுவான். அதுக்காக அந்த பொண்ணை இத்தினோண்டு குழந்தைக்கு மொட்டை அடித்து இது பண்ணிடுவாங்க பிராமண சமுதாயத்தில். பாரதியாருங்கிறவன் பிராமணத்தில் பிறந்தவன் அவன், தெரியுமில்ல உங்களுக்கு?
ஆ, ஆமா.
ஆனால் அதே சாழன் அவன், ஏன்னா உரிமை கொடுக்கணும் அப்படின்னு.
ம். ஆமா.
அது மாதிரி நான் வந்து அந்த ரசனையில் வந்தவன். எனக்கு ஆண் என்ன பெண் என்னங்கிறது தான் என்னோட இது. என் பொண்டாட்டின்னா அவளுக்கும் தலைவலிக்கும்.
ஆமா.
எனக்காக 2 குழந்தைங்களை பெற்று கொடுக்குறாள் அவ. நான் கொஞ்சிறதுக்கு 2 பொண் குழந்தைங்களையோ ஆண் குழந்தைங்களையோ பெற்று கொடுக்குறாள் அவ. அப்போ அவள் எந்த விதத்தில் இலக்காரன், அவ எந்த ஈன ஜாதி, எங்கே வரும் அவ? என்னோட வசந்தவ அவ.
கண்டிப்பா.
என் பொண்டாட்டிங்கிறதுனால உங்கள் பொண்டாட்டிக்கும் சரி இவன் பொண்டாட்டிக்கும் சரி சொல்கிறேன் நான்.
எல்லாரும்
உங்களுக்காக அவ படுக்க பகிர்ந்துக்கணும், உங்களுக்காக சமைச்சு போடணும், உங்களுக்காக 10 மாதம் அவள் கஷ்டப்பட்டு வயிறை சுமந்து அப்புறமும் அது பெரிய ஆளாகிற வரையிலும் அவள் பார்த்துக்கணும். நம்ம பாட்டுக்கு ஊர் சுற்றுவோம். என்ன சொல்றீங்க நீங்கள்?
கண்டிப்பா நீங்க சொல்றது கரெக்டு.
நான் வந்து என்னை யாரும் ஏற்றுக்கல அப்படின்னா எனக்கு கவலை இல்லை, என் கொள்கை இது.
உங்களுக்கு கரெக்டான கொள்கை தான் ஐயா.
ஆமாம், நான் அப்படிதான் சார்.
கரெக்டான.
அதனால நான் வந்து என் பொண்டாட்டி அவ்வளோ நல்லா வச்சுருந்தேன். அவளுக்கு உடம்பு முடியலைங்கிற போது கூட நான் நிறையா சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். அவள் நல்லா இருக்கிற காலத்தில் என்னென்னா, நீ வந்து பிஸியாக இருக்கிற, நீ வேலை செஞ்சுக்கிட்டே இரு, வீட்டு வேலை, மற்ற அந்த டெலிஃபோன் பில் கட்டுறது, இபி கட்டுறது, ரிசர்வ்ன்றது எல்லாத்துக்கும் நான் பார்த்துக்கிறேன், நீ வீட்டில் உட்காந்துரு.
ம். கண்டிப்பா.
அது மாதிரி தான் எங்கள் 2 பேரோட இது இருந்தது. அதே மாதிரி பெண்களுக்கும் ஃபுல் சுதந்திரம் கொடுத்து தான் வளர்த்தேன் நான். 2 பெண்களுக்கும். சின்னவ லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டான்.
ம்.
ஓஎஸ் நான் தான் நாங்கள் போய் பூனேக்கு போய் கல்யாணம் நடத்தி வச்சுட்டு வந்தோம். பெரியவ எங்கள் ரிலேஷன்லேயே பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து பண்ணி வச்சோம். அவள் சின்னவ நான் பண்ணிக்கிறேன்னா பண்ணிக்கோ.
ஓகே.
அப்புறம் மட்டும் நான் சொன்ன ஒரு கருத்து சொன்னேன், இங்கே தான் உங்களுக்கும் எனக்கு மாறுபடலாம், அதுவும் உங்களுக்கு ஃபுல் சுதந்திரம் தான் நான் கொடுத்தேன். ஒரு நாள் தனியாக பார்க்க கூட்டிகிட்டு போயிட்டு, சின்ன பொண்ணை, நீ கல்யாணம் பண்ணிக்க, லவ் பண்ணுறியா பண்ணிக்க, அவனைத்தான் பண்ணிக்குவியா பண்ணிக்க, லைஃப் என்னோடது இல்லை, உன்னோட லைஃப்.
ஆமா.
ஆனால் உனக்கு அனுபவம் போதுமாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு லைஃபோட அனுபவம் உண்டு, நான் படலை, ஆனால் மற்றவங்க படுறதெல்லாம் நான் பார்க்குறேன். தயவு செஞ்சு எனக்கு முஸ்லீம் பிடிக்கும், இந்து பிடிக்கும், கிறிஸ்டியன் பிடிக்கும், எனக்கு பிடிச்சது. ஆனால் லைஃபுக்கு அவங்க ஒத்து வர மாட்டாங்க, லைஃபுக்கு ஒத்து வர மாட்டாங்க. நான் சொன்னேன் என்ன அப்படின்னா, ஒரு முஸ்லீமை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா முதல்ல அந்த ஆசை தீர்ற வரையில் என்ன பண்ணுவாங்கன்னா, உன் இஷ்டம் நீ உன் சாமியை கும்பிட்டுக்க, என் இஷ்டம் என் சாமியை கும்பிட்டுக்கிறேன்னு தான் ஆரம்பிப்பாங்க. அப்புறம் ஒரு குழந்தை பிறந்த உடனே இப்போ நீ வந்து வெளியில் வர முடியாது உன்னால், அந்த குழந்தை பாசத்தில் வெளியில் வர முடியாது உன்னால். அப்போ அவன் கூட சும்மா இருப்பான். ஆனால் அவனோட தங்கச்சி அக்கச்சி என்னமோலாம் இருக்காங்கல்ல, அவங்க நைஸாக ஆரம்பிப்பாங்க, இதே வீட்டில் இருக்கிறா, இதே சாப்பிட்றா, அப்புறம் இதில் என்ன ஹிந்து வேறு வேண்டியிருக்கு, நம்ம இதில் கல்ச்சரில் அது கிடையாது, அவளை மாற சொல்லுவாங்க. அப்புறம் நீ கட்டாயமாக மாறித்தான் ஆகணும், இல்லைன்னா உதவுழுகும். நிறைய பேரை பார்க்குறோம் நம்ம. இல்லை மாறிடு, கல்யாணத்துக்கும் போது அவன் மேலே அதீத லவ் ஒன்று இருக்குன்னாக்கா கல்யாணம் பண்ணிக்கும் போது முஸ்லீமாக மாறிடு, ரொம்ப இல்லை. ஆனால் பின்னாடி சங்கடங்கள் இருக்குது. அதனால அதே மாதிரி தான் கிறிஸ்டியன்ஸு. ஏன்னா என் ரிலேஷன்லாம் கிறிஸ்டியனை பண்ணிக்கிட்டு கிறிஸ்டியனாக மாறி இருக்காங்க, இல்லைன்னா அவதிப்பட்டுருக்காங்க. ஏன்னா லைஃப்பில் வந்து ஒரு லிமிட்டில் சார் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம லைஃப்பை ஓட்டுறதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும். இந்த சண்டையெல்லாம் வந்ததுன்னா நீங்கள் நொந்து போயிடுவீங்க. வாழ்க்கையை சம்பாதிச்சு குழந்தைங்களை காப்பாற்றுறதுக்கு பார்த்தீங்களா, குரான் படிக்கணும், பைபிள் படிக்கணும்னு இருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? சண்டை டெய்லின்னாக்கா ஒன்றும் முன்னாடியே நீ மாறிடு. டெய்லி எடுத்தோன்னே காலையில் குரான் படிச்சுட்டு போயிட்டீங்கன்னா உன் லைஃப் ஸ்மூத்தாக போயிடும். இடைஞ்சல் பண்ணிங்கன்னா ஆபத்து. இதெல்லாம் யோசிச்சுக்க, அப்புறம் உன் இஷ்டம் லைஃப். ஆனால் அப்புறம் நான் சொல்லுவேன், இப்போ தப்பாக போச்சுன்னா ரப்பர் மேலே அழிச்சிட்டு வேறு படம் போடுவோம். ஆனால் அதில் லைஃப்பில் முடியாது. ஒன்ஸ் தப்பு பண்ணிட்டீங்கன்னா தப்பு பண்ணது தான். புரியுதா?
ஆமா.
இப்போ ஒரு படம் எழுதுறீங்க, நான் வந்து ஹேமமாலினி எழுதுறேன், நல்லா வரலைன்னா ரப்பர் போட்டு அழிப்பேன்.
ஆனால் லைஃப்பில் ரப்பர் போட முடியுமா? அவ்வளோதான். அதனால் நான் வந்து முஸ்லீமை கட்டிக்காதேன்னு சொல்லலை. அங்கே என்னென்ன இடைஞ்சல் இருக்குது, பாசிட்டிவாக என்னென்ன இருக்குன்னு யோசிச்சுக்கோ.
ம்.
ஒன்று தயார் பண்ணிவிட்டு அப்புறம் இறங்கு, இல்லை ஒதுங்கிரு. இல்லைன்னா லைஃப் மிசரபுளாக மாறிடும். சில பேரோட லைஃப் மட்டும் ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கு? ஒய்ஃபோட தொல்லை இல்லாமல் இருந்தாலே நல்லா இருக்கும்.
ஆமா.
சுஜாதா ஒரு தடவை எழுதியிருந்தார், எப்போ இந்த இதெல்லாம் கணினியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எழுதியிருந்தார். அவர் இதில் இருந்தார்ல, கணினி யுகத்தில் இருந்தவர். அவர் தான் முத முத தமிழ்நாட்டில் ஜாஸ்தி அதை பற்றி எழுதினார். இப்போ எழுதினார், வருங்காலத்தில் ஆஃபீஸுக்கே போகாமல் வீட்டில் இருந்தே வேலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு எழுதியிருந்தார். எதுக்கு சொல்கிறேன், இப்போ கூட யாரோ ஃபேஸ்புக்கில் அன்றைக்கி போட்டிருந்தாங்க.
சரி.
கடைசியில் அவரோட டச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, சுஜாதா கேள்விப்பட்டிருக்கீங்கள எழுத்தாளர், அவர் என்ன ஒரே ஒரு விஷயம் தொல்லை, வீட்டில் பொண்டாட்டி கூடவே இருப்பா அப்படின்னு எழுதியிருந்தார்.
ஆ. ம்.
வீட்டுக்குள்ளே இருந்தே வேலை செய்யலாம், அந்த மாதிரி ஒரு காலம் வரும் பிற்காலத்தில்.
ஆ.
ஆனால் ஒரு சின்ன தொல்லை ஒன்று உண்டு, என்ன கஷ்டம் உண்டு என்னென்னா வீட்டில் எப்போ பார்த்தாலும் பொண்டாட்டி இருப்பா அப்படின்னு.
கூடயே
ஏன்னா இடைஞ்சல் அது மாதிரி அந்த இடைஞ்சல் இல்லாத பொண்டாட்டி அமையிறது இருக்கு பாருங்க, அதுதான் உங்களுக்கு சொர்க்கம்.
ஆ. பெரிய விஷயம்.
சொர்க்கம்.
அப்பதான் நம்ம
ஆமாம், ஏதோ அந்த வகையிலும் எனக்கு கொடுத்து வச்சிருந்தது நல்லா தான் இருந்தது.
ம். ஆ.
ஒன்றும் ப்ராப்ளம் வந்ததில்லை, ஒன்றும் இல்லை. ஏதோ அதான் சொல்லிட்டேனே, இதுவரையிலும் நான் என்ன பெற்றேனோ நன்றாக அனுபவித்தேன். இன்னும் கீதையில் நடந்ததா சொல்லுவாங்கல்ல, இதுவரையிலும் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது.
ஆமா.
இன்னைக்கு என்ன நடக்கணுமோ அது நல்லா நடந்தது, நாளைக்கு அது நல்லாவே நடக்கும், நல்லா அது மாதிரி அது நடந்தது. சரி, ஏதோ நல்லது அப்படின்னு. அதனால் நோ ரெக்ரெட் லைஃப்பில். ஆனால் நீங்கள் வந்து அனிமேஷன் போனதுங்கிறது எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா இப்போ இதில் உங்கள் ஆவல் ஆசைக்காக பத்திரிகையில் படம் போடுறீங்க, இது பண்ணுறீங்க. ஆனால் இந்த கேள்விக்கு
பெரிய அனிமேஷன்ல நான் மூவிக்கெல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். சிவாஜி படத்துல அந்த பாம்பு, ஆட்டோகிராஃப்ல அந்த மாதிரி எல்லாம் போக்கிரி படம், அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணியிருக்கோம்.
ஓ ஓ அப்படி
அது பண்ணிட்டு
இல்லை இல்லை, அது ஏன் நான் நல்லதுங்கிறேன்னா, இனிமேலாம் இதெல்லாம் எடுபடுமான்னு எனக்கு தெரியல. இப்போ நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வரைகிறதும் ஜனங்க ஏற்றுக்கிறாங்க.
அது
ஃபோட்டோஷாப்பில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அது மேலேயே வரைகிறாங்க பாருங்க.
இப்பெல்லாம் அப்படித்தான்
அதையுமே சில பேர் நல்லா வரைகிறவன் இருக்கான். ஆனால் ரப்பா வரைஞ்சிட்டு கீழே கையெழுத்து போடுறவங்க இருக்காங்கல்ல, அதுக்கும் 10 பேர் லைக் போடுறாங்க.
டிஜிட்டல் பிரிண்ட், டிஜிட்டல் பெயிண்டிங்க்கு நல்லா பண்றாங்க.
அதான்
அதுல எவ்வளோ வேணா ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பண்ணலாம்.
பண்ணலாம். அப்புறம் இதை கட் அவுட் பண்ணிட்டு
பிரிண்ட்டு
எப்போ வேணாலும் அதை இன்சர்ட் பண்ணிக்கிற மாதிரி அந்த இது பண்ணிக்கிறாங்க.
பண்ணிக்கிறாங்க. ஃபோட்டோ அடி வச்சு மேலே ட்ரேஸ் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக
அது மாதிரி எல்லாம். அதனால அந்த டெக்னாலஜி கற்றுக்கிட்டோம்னா எது வேணாலும் பண்ணலாம்.
ரொம்ப டெக்னாலஜி. அது ரேட்டு கம்மி, அந்த பிரிண்ட்டும் கம்மியாக கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம இதில் ஒரிஜினல் வந்து காஸ்ட்லியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அது பிரிண்ட் ரொம்ப கம்மியாகவும் வருது, நல்லாவும் இருக்குன்ட்டு அதை விரும்புகிறாங்க நிறைய பேர்.
ஆமாம்,
அதை ஃப்ரேம் பண்ணி கூட விற்கிறாங்க.
விற்கிறாங்க விற்கிறாங்க. அது
ஆனால் இதுதான் லைஃப், இது மாதிரி இது மதிப்பு இதுதான் இருக்குது.
மதிப்பு இருக்கு.
பிரிண்ட்டுக்கும் இதுக்கும் எவ்வளோ.
ஆமாம், ஒன்றும் இல்லை. அன்னைக்கு வந்து 12ஆம் தேதி வந்தேன், வீடு 5ஆம் தேதி வந்துட்டேன். 12ஆம் தேதி நான், இவன், அறிவுங்கிற சிஷியன், இன்னும் 2 பேர் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க இந்த கண்காட்சிக்காக. எல்லாரும் போயிருந்தோம். இப்போ நிறைய பேர் என்கிட்ட வந்து எப்போ எப்படி இருக்கீங்க, என்ன உங்கள் ஆர்ட்டு பிடிக்குதுன்னு சொன்னாங்க. சரி நல்லா அப்படின்னு நினச்சேன். அப்புறம் மறந்துடுவேன் இந்த ஒரு விஷயம். டார்கெட்டு தான், அதில் என்ன வேறு இல்லை. ஆனால் நல்ல வேளை அதுவும் எனக்கு திருப்பி கொடுத்தது. அது மறுக்க முடியாது இல்லையா? நம்ம உழைச்சதுக்கு தகுந்த மாதிரி ரிவார்டு கிடச்சது. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஆசை தான். என்ன நமக்கு மேலே கொம்பம்லாம் இருக்கான். எதுக்கு இது உங்ககிட்ட சொன்னேன்னா, இங்கே வந்து இந்த பாரபட்சமெல்லாம் கிடையாது, ஏற்றத்தாழ்வுகள்லாம் கிடையாது. என்ன எனக்கு வந்து இப்போ உங்களோட பேசும்போதே உள்ள ப்ராப்ளம் இருந்ததுன்னா நான் எப்படி பேச முடியும்? நான் கொஞ்சம் ஸ்டெடி ஆனால் தானே நான் வந்து உள்ள உள்ள நோய் குறைஞ்சா தானே நான் வந்து உங்களோட சந்தோஷமாக பேச முடியும்.
ஆமாம், கண்டிப்பா. இவ்வளோ நேரம் பேசுறது பெரிய
அதனால தான் வந்து ஆகட்டும், இனிமேலும் தள்ளி போடக்கூடாது, அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படின்னு தான் இது. அப்புறம் எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு, 1.5 மாதம் ஆக போகுது, ஏதாவது உடம்புக்கு திடீர்னு ஏதாவது ஆயிடுச்சுனாக்கா.
எனக்கு அந்த பயம். ஏன்னா உங்களை பார்க்கறது பெரிய இது, உங்களுக்கு வேற வயசு ரொம்ப இது இருக்கு.
<laughs>
மறுபடியும் கூட மைடி எப்போ வருவீங்கன்னு தெரியாது. அந்த ஆர்வம் தான் ரொம்ப இதா இருக்கு.
அதான் இல்லை இல்லை, எனக்கு வந்து வஞ்சனை எல்லாம் இல்லை சார். நான் வஞ்சனை இவன் இல்லைன்னு சொல்கிறான் பாரு, அதுவே வஞ்சனை என்ன என்னன்னு தெரியாது. என்னை பொறுத்தவரை நான் அப்படி தான் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறேன் உடம்பை, பாடியே, மைண்டை. என்ன கொண்டு போக போகிறோம் ஒன்றும் கொண்டு வர முடியாது. இதுலேருந்து நீங்கள் கற்றுக்கிறதா இருந்தால் நான் தடுக்க முடியுமா? ஆர் நடராஜன் தான் என்னோட நேரடி குரு. அவர் என்ன எனக்கு கையை பிடிச்சா கற்றுக் கொடுத்தாரு, இந்த 1ஆம் கிளாஸில் கற்றுக் கொடுக்குற மாதிரி. என்ன அலோவ் பண்ணதுன்னா, அவர் வரைவார், நாங்கள்லாம் பின்னாடி நின்று பார்த்துட்டு இருப்போம்.
அவருடைய எத்தனை வருஷம் ஆகுது?
அது இருக்கும் ஒரு 19-20 வருஷம் கூட இருக்கும்.
20 வருஷம் ஆகுது.
ஆனால் ஃபுல் டைம்லாம் இல்லை, காலையில் மட்டும் நான் போகணும், அவருக்கு வேண்டிய உதவியெல்லாம் பண்ணணும். காலையில் 10 மணிக்கு போகணும் சார். இவங்க 2 பேருக்குள்ள அக்ரிமெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓரல் அக்ரிமெண்ட்.
ம்.
காலையில் டெய்லி ஒரு அட்டண்டன்ஸ் கொடுக்கணும்.
அது
அவர் இந்த கேலண்டர் படம் இருக்குது, நீ போய் ஏஜென்சியில் கொடுத்துட்டு வா, அட்வர்டைசிங் ஏஜென்சியில் என்ன கொடுத்துட்டு வரணும். அப்புறம் என் வேலையை பார்க்க நான் போகணும். இது கலைமகள் ஆஃபீஸில் அட்டப்படம் கொடுக்கணுன்னாக்கா கொடுக்கணும். பாரிஸ் போய் பேப்பர்லாம் கலர் வாங்கிட்டு வரணுன்னா வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். இது மாதிரி மேனுவல் வேலையெல்லாம் என்னோடது. அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்ணுவார், ஸ்கெட்சு கரெக்ஷன் பண்ணி கொடுப்பாரு. அது 1-2 தான் இருக்கும். ஏன்னா குமுதம் பண்ணுற அர்ஜென்ட்டில் ஸ்கெட்சு வாங்கிட்டு போய் பண்ணுற அளவுக்குலாம் இல்லை. ஏன்னா குமுதத்தில் இப்போ 10-12 மணிக்கு ஐடியா கொடுத்தோன்னா 4 மணிக்கு படம் கேட்பான். முன்றில் போய் இவர் இருக்க மாட்டார், அதெல்லாம் பண்ண முடியாது. நான் என் சொந்தத்துக்கு தான் அதை பண்ணிப்பேன். ஏதாவது நல்ல படங்கள் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கணும்னா அவர்கிட்ட போய் கரெக்ஷன் பண்ணிட்டு வருவேன் ஸ்கெட்சு. ஆனால் அவங்க பண்ணது என்னென்னா, என்னை பார்க்க விட்டது. அவர் வரைகிறாருல்ல, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நான் அப்சர்வ் பண்ணிவிடுவேன். வந்து உடனே ரூமுக்கு வந்து பண்ணுவேன். நான் அப்படி கற்றுக்கிட்டது தான் நான். அதே மாதிரி அவரும் வஞ்சனை இல்லாமல், டேய் நாளைக்கு பாசமலர் படத்துக்கு பேனர் எழுத போகிற மோகன் அரசன், நீ அங்கே வந்துரும்பாரு.
ம்.
லட்டு மாதிரி எனக்கு பேனர் எழுதுறதை நேரடி பார்க்கலாமே, அதனால நேராக அங்கே போயிடுவேன்.
பார்க்கதான் தெரியும்.
நான் கேட்பேன். அப்போ நான் வந்து என்னை யாருமே அடையாளம் தெரியாது, நான் பேரும் எடுக்கல. இப்போ ஆர்டிஸ்டாகவும் எடுக்கல. வந்த புதுசு, ஒரு 2-3 வருஷம் ஆன நேரங்கள். யாரும் அந்த கம்பெனியில் உள்ளே விட மாட்டேன்னாங்கன்னா என் பேரை சொல்லு அப்படிம்பாரு. சரின்னு உள்ளே விட்டுருவாங்க. அவர் மற்ற ஆர்டிஸ்ட்டும் எழுதிட்டு இருப்பாங்க. இவ்வளோ பேரையும் நான் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கேன் அந்த காலத்தில். உண்மை என்னென்னா, இந்த கலரிங் நீங்கள் யாரும் மற்றவங்க யாரும் செய்ய மாட்டாங்க. இந்த இப்போ எங்கள் குரூப் இருக்குல்ல, ஜெயராஜ், ராமு,
ஆ. ம்.
நான், செல்லம், யார் யாரோ அந்த நேரத்தில். அப்புறம் மணியம் செவன் கொஞ்சம் லேட்டராக வந்தார், அரசு அப்புறம் லேட்டராக வந்தார்.
அந்த
இவங்க யாருமே இந்த மாதிரி மெத்தடில் பண்ண மாட்டாங்க. இது சாரிக்கு ப்ளூன்னா இந்த எடுத்த எடுப்பில் நிறைய கலர் வைக்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் அந்த பேனர் கலர் டெக்னிக். பேனர்காரங்க என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே நான் இதுக்கு கொண்டாந்து எஸ்ஏ அண்ணாமலைன்னு குமுதத்தில் எடிட்டர், அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இது.
அதை அப்படியே கொண்டு வரீங்க. இது கொண்டு
ஏன்னா அவங்க வந்து பிஸ்னஸாக தான் பார்ப்பாங்க அது.
ம்.
படம் அப்படி பத்திரிகை திறந்தோன்னே கண்ணை பறிக்கணும்பாங்க அவங்க. அப்படியே அந்த அடுத்த பேஜுக்கு அவன் போகக்கூடாது, கொஞ்சம் நேரம் நிற்கணும் அந்த பேஜில். அது என் படம். அது ஜெயராஜுக்கும் நிற்பாங்க, அது வேறு விஷயத்துக்கு,
அது
இது வேறு விஷயம். ஏன் அதுன்னா அந்த பேனர்லேருந்து வந்தது.
அந்த
நான் வந்து அந்த இதை அடாப்ட் பண்ணிட்டேன். அதை அப்படியே இங்கே கொண்டாடா அப்படின்ட்டு அந்த ஃப்ளஷ் வைக்கிறது, ஃப்ளஷ் கலரு அங்கங்கே ப்ளூ அப்படி தட்டி விடுறது, இந்த டெக்னாலஜி என்ன பண்ணுறது. அது இப்போ இந்த சாரி இங்கே ப்ளூ இருக்குல்ல, அதனால இங்கே வந்து இல்லை ப்ளூவும் இந்த பாடி டின்ட்டும் சேரும்போது வயலட்டாக மாறும்.
அந்த கன்னத்துல அந்த ப்ளூ ரிஃப்ளெக்ட் கொடுக்குற மாதிரி ரொம்ப நேரம் பேசிட்டீங்க.
அப்படி கொடுப்பேன். நல்லா உங்களுக்கு திருப்தி தானே?
எனக்கு ரொம்ப இல்லை உங்க.
இதில் ஆள் ஏமாத்துறான் நம்மளை வந்து. நான் வஞ்சனை கிடையாதுங்க எனக்கு. வேண்டிய ஆள் ஓவியர்னா எனக்கு ஒரு சந்தோஷம்.